ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai vendra thimire நாவல் பகுதி இருபத்தி ஐந்து. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கார்த்திக் வேதா அக்னியின் குடிசையை அடையும் போது குடிசையில் அக்னி இருக்கவில்லை. குடிசை கதவு திறந்துதான் இருக்கிறது. குடிசையை திறந்து போட்டுட்டு இவ எங்க போயிட்டா என்று தனக்கு தானே கேட்டுக்கொண்டவன் அங்கு முழுவதும் விழிகளை ஓடவிட்டான். அப்போதுதான் அந்த காட்சி அவன் கண்ணில் சிக்கியது. அதோ அந்த மரத்தின் மீது ஏறி வசதியாக ஒரு கிளையில் சாய்ந்து அமர்ந்து செல்போனில் யாருடனோ பேசிக் கொண்டிருக்கிறாள் அக்னி. குரங்கு மாதிரி மரத்துல ஏறி உட்கார்ந்து யார்கிட்டயோ பேசிட்டு இருக்காளே, சிக்னல் கிடைக்கல போல என்று நினைத்தவனின் விழிகள் மிகவும் தற்செயலாக அவளது குடிசைக்குள் இருக்கும் நாற்காலி மீது அவள் வைத்திருந்த செல்போனை கண்டது. செல்போன் இங்க இருக்கு, ஆனா அவ செல்போன்ல தானே யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கா, ரெண்டு செல்போன் இருக்கா என்று யோசித்தவனுக்கு சந்தேகம். தன் செல்லை எடுத்து பார்த்தான். சிக்னல் இருக்கிறது. சிக்னல் எல்லாம் இருக்கே, ஏதோ திருட்டுத்தனமா யார்கிட்டயோ பேசிட்டு இருக்க மாதிரி தெரியுதே. சரி, என்னன்னு போய் பாப்போம். சத்தம் இல்லாமல் அவள் அமர்ந்திருக்கும் மரத்தின் அருகில் வந்தவன் ஒரு நொடி யோசித்தான். அடுத்த நொடி மரத்தில் படபடவென்று ஏற ஆரம்பித்தான். அவள் அமர்ந்திருக்கும் கிளையின் அருகில் அவன் வரும்போதே அவள் பேசுவது செவியை எட்டியது. எஸ் சார், கார்த்திக் வேதா, பூமி சுதாகர் ரெண்டு பேரும் போலீஸ் ஆபீசர்ஸ் தான். அவங்க நோக்கம் என்னன்னு தெரியல சார். ஆனா ரெண்டு பேருமே தப்பானவங்க இல்ல sir. No sir, Karthik Veda என்னுடைய கணவர் ஆனதால சொல்லல. உண்மையிலேயே அவர் ரொம்ப சின்சியரான ஒரு ஆபீசர். அதே மாதிரி தான் பூமி சுதாகர். ஆனா சார், அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆகாஷோட பூமி சுதாகர் தொடர்புல இருக்காரு. அது எனக்கு நெருடலா இருக்கு. ஏன்னு கேட்டா ஆகாஷ எனக்கு முன்னாடியே தெரியும் பர்சனலா. அவர் நல்லவர் இல்ல. எஸ் சார், நீங்க அவரை பத்தி விசாரிச்சா நல்லா இருக்கும் சார். ஓகே சார், ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சா உடனே உங்களுக்கு தகவல் கொடுக்கறேன். அக்னி சேட்டலைட் போன் வழியாக தான் யாருடனோ பேசிக் கொண்டிருந்தாள். அவளது அந்த உரையாடல் அவனை பிரமிக்க வைத்தது. அவள் ஏதோ உளவு வேலை பார்க்கிறாள் என்று அவனுக்கு புரிந்தது. ஆனால் யாருக்காக என்று அவனுக்கு தெரியவில்லை. தப்பான பாதையில் அவள் செல்கிறாளோ என்ற பயம் அவன் மனதில் எழ அந்த உரையாடலை மீண்டும் கவனித்தான். No sir, என்னுடைய கணவர் ஆனாலும் எந்த ரகசியத்தையும் நான் அவர்கிட்ட சொல்ல போறதில்ல. கண்டிப்பா சார். உரையாடல் இன்னும் சில நொடிகளில் முடிந்துவிடும் என்று வேதாவுக்கு புரிந்தது. சட்டென்று மரத்திலிருந்து கீழே இறங்கினான் வேதா. உரையாடலை முடித்துக் கொண்டு அக்னி மரத்திலிருந்து கீழே இறங்கி குடிசையை நோக்கி வந்தாள். திறந்திருக்கும் குடிசைக்குள் ஒரு இருக்கையில் கால் மீது கால் போட்டு அமர்ந்திருக்கும் வேதாவை கண்டு திகைத்தவள் சட்டென்று கையில் இருந்த செல்போனை போர்த்தி இருந்த போர்வைக்குள் மறைத்தாள். வேதா அதை பார்த்து விட்டான். ஆனாலும் அதை கவனியாதவன் போல் எழுந்து அவளை நோக்கி அடியெடுத்தவன் கைகடிகாரத்தில் நேரத்தை பார்த்தான். டைம் ஒன்னு முப்பது. இந்த நேரத்துல எங்க போயிட்டு வர அக்னி? உம் என்னுடைய கள்ளக்காதலனோட ஊர் சுத்திட்டு வரேன். ஏன் கூடாதா? நீங்க மட்டும்தான் பண்ணலாமா? என்னை குத்தி காட்டுறதுலயே குறியாயிருடி என்று கூறியவன் சட்டென்று அவன் கையை அவள் போர்வைக்குள் நுழைத்து அவள் மறைத்து வைத்த சேட்டலைட் போனை பறித்தான். அக்னி இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. வேதா, அதை இங்க கொடுங்க. உம் கொடுக்கணுமா? நீ பெரிய ஆள் தான், சேட்டலைட் போன் எல்லாம் வச்சிருக்க, ரொம்ப ரகசியமா மரத்து மேல ஏறி உட்கார்ந்தெல்லாம் பேசுற. என்கிட்டயே உங்க வேலையை காட்டுறீங்களா? நீ வேலையை காட்டும் போது நாங்க காட்ட மாட்டோமா? அதை கொடுங்க வேதா. நீ தப்பு பண்ற அக்னி. நீ யார்கிட்ட பேசிட்டு வர? யாருக்காக உளவு வேலை பாக்குற? அத முதல்ல குடுங்க வேதா. உன்னை என்னால இப்ப கைது பண்ண முடியும் தெரியுமா? அதுக்கு ராணுவம் உங்களை அனுமதிக்கணும். ராணுவமா? எஸ், நான் ராணுவத்துல வேலை பாக்குறேன். இப்ப ராணுவத்துக்காக உளவு வேலை பார்த்துட்டு இருக்கேன். What? S. எப்படி? காட்டுக்குள்ள ஏதோ தப்பு நடக்குது, நம்ம நாட்டுக்கு எதிரான ஏதோ ஒரு தப்பு நடக்குதுன்னு ராணுவ அதிகாரிங்க நாலு பேர் வேவு பாக்குறதுக்காக காட்டுக்குள்ள வந்தாங்க. அதுல ஒருத்தர் ஒரு ஆபத்துல சிக்கிட்டாரு. அவரை நான் தான் காப்பாத்தினேன். அவரோட உதவியோட தான் நான் ராணுவத்துல சேர்ந்திருக்கேன். மூணு மாசம் தான் ஆச்சு. காட்டுக்குள்ள நம்ம நாட்டுக்கு எதிராக ஏதோ தப்பு நடக்குதா? இங்க அப்படி என்ன தப்பு நடக்குது? ஒளிரும் காளான், அதை பத்தி ரிசர்ச் நடத்துறதா சொல்லி வெளிநாட்டுக்காக ஒரு கூட்டம் காட்டுக்குள்ள இருந்து ஏதோ சதிவேலை பண்ணுது. அந்த கூட்டத்தை அடையாளம் கண்டு அவங்கள அடியோட அழிக்கணும். வெளிநாட்டை சேர்ந்தவங்களா? வெளிநாட்டை சேர்ந்தவங்கன்னா சட்டுன்னு பிடிச்சிடலாமே. நம்ம நாட்டை சேர்ந்தவங்க தான் வெளிநாட்டுக்கு வேலை பாக்குறாங்க. யாருது? சொன்னா கோச்சுக்க மாட்டீங்களே? இல்ல சொல்லு. நீங்க உட்பட பத்து பேர். What? Yes, seventh sense company தான் அந்த உளவாளி. வேதா சிரித்தான். பரவாயில்ல, ராணுவம் உனக்கு நல்லாவே ட்ரைனிங் கொடுத்துருக்கு. இப்ப இங்க பாக்குற வேலைக்கு ராணுவம் எனக்கு எந்த ட்ரைனிங்கும் கொடுக்கல. ம், பரவாயில்ல, தேறிடுவ நீ. ஆமா, ஒரு போலீஸ் ஆபீசரான நீங்க எதுக்காக இந்த செவன்த் சென்ஸ் கம்பெனிக்காக வேலை பாக்குறீங்க? என்ன கோடி கோடியா கொட்டி கொடுத்தாங்களா? ம், நீ என் பொண்டாட்டியா என் கூட இருக்கும்போது கோடி கோடியா கொட்டி கொடுத்தத பெட்டி பெட்டியா கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்தேன் பாரு. அதனால நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ.
அப்புறம் எதுக்காக இந்த கம்பெனியில ஜாயின் பண்ணீங்க? நீ செய்யற அதே வேலையை தான் நான் இப்ப செஞ்சுட்டு இருக்கேன். இந்த கம்பெனி மேல போலீஸுக்கு சந்தேகம். அதான் நானும் இந்த கம்பெனியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கம்பெனிக்குள்ளேயே வேலைக்கு சேர்ந்து இந்த கம்பெனிக்கு எதிரான ஆதாரங்களை திரட்டிட்டு இருக்கேன். சரி, போனை கொடுங்க. அவள் கையை நீட்ட அவள் கையை பிடித்து இழுத்து தன்னோடு சேர்த்து நிறுத்தியவன், இப்பவும் என் மேல இருக்கிற கோபம் போகலையா அக்னி என்று ஏக்கத்தோடு கேட்டான். நீங்க என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் அதை மன்னிச்சுடலான்னு முடிவு செஞ்சு உங்களுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வச்சேன். உங்களுக்கு நான் முக்கியமா இருந்திருந்தா அந்த டெஸ்ட்ல நீங்க ஜெயிச்சிருப்பீங்க. ஆனா தோத்துட்டீங்க. அவள் விழிகள் நனைவதை அவன் கண்டான். என்ன சொல்ற? சாரி, அத பத்தி நான் பேச விரும்பல. அவன் அணைப்பில் இருப்பதை கவனியாதவள் போல், ஆமா, என் வீட்டை எப்படி கண்டுபிடிச்சீங்க என்று கேட்டாள். எச்சரிக்கை கடிதமா நீ உன்னுடைய காதலை வெளிப்படுத்தும் போது நான் என்னுடைய மனைவியுடைய இருப்பிடத்தை கண்டுபிடிக்க மாட்டேனா? அவளை காதலாய் ஆசையாய் பார்த்தபடி அவன் கேட்க, பூமி சுதாகர், எனக்கு தெரியும் அக்னி. அவன் மனம் நோகாதபடி அவன் கரத்திலிருந்து மெல்ல தன்னை விடுவித்துக் கொண்டவளை விட மனமில்லாமல் இழுத்து கட்டி அணைத்தவன் அவள் சங்கு போன்ற கழுத்தில் இதழ் பதித்து தன் ஆசையை உணர்த்த, இந்த முத்தம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா இப்ப இது சுடுது வேதா, பிளீஸ் என்றாள். என்ன நம்பலையா அக்னி? எப்படி நம்ப சொல்றீங்க? என்னை விட உங்களுக்கு மௌனிகா தானே முக்கியம். அவள் கூறி முடிப்பதற்குள் அவள் செவ்விதழை சிறைப்பிடித்தவன் சில நிமிடங்களுக்கு பிறகுதான் விடுவித்தான். அவளும் எதிர்க்கவில்லை. அவன் கரம் அவளை வீணையாய் மீட்ட, உங்களை என்னுடைய கார்த்தியா பார்க்க முடியல வேதா, வலிக்குது. அவள் குரலில் தான் என்ன ஒரு வேதனை. அவன் கரம் அப்படியே நின்று விட்டது. வேதனையோடு அவளை விடுவித்தவன், கதவு பூட்டிட்டு படு என்று கூறிவிட்டு வாசலை நோக்கி நடக்க தரையில் வீழ்ந்த மீனாக அவள் மனம் துடித்தது. வாசலில் வந்து நின்றவன், நீ என்ன ரொம்ப நோகடிக்கிற அக்னி, உண்மை ஒரு நாள் கண்டிப்பா வெளியே வரும். கோபமாக அவளை திரும்பி பார்த்தவன், அன்னைக்கு என்னுடைய அணைப்புக்காக, என் அன்புக்காக நீ கண்டிப்பா ஏங்குவ. ஆனா நான் உன்னை தொட மாட்டேன். அதுதான் நான் உனக்கு கொடுக்கிற தண்டனை. அவள் குடிசை கதவை படார் என்று சாத்திவிட்டு சென்று விட்டான் வேதா. மறுநாள் காலை வேதா கண் விழிக்கும் போது அவன் முன்னால் நிற்கிறாள் அக்னி. அவன் விழிகளை அவனால் நம்ப இயலவில்லை. தான் காண்பது கனவோ என்று நினைத்தவன் படுக்கையிலிருந்து துள்ளி எழ அவள் அருகில் சலீம் குகன் இருவரையும் கண்டான். கனவல்ல, அவள் தன் முன்தான் நிற்கிறாள் என்பது அவனுக்கு புரிந்தது. குட் மார்னிங் டீச்சர் அம்மா என்றவன் அவள் விழிகளில் தெரியும் பதற்றத்தை கண்டு வியந்தான். என்னாச்சு என்று கேட்டான். என்னோட குடிசைக்குள்ள ஒரு பாம்பு. பாம்பா? ஆமா, கொஞ்சம் என் கூட வரீங்களா? இதோ வரேன். டவலை எடுத்து போர்த்தி கொண்டவன் அவளோடு சென்றான். பின்னாலேயே வந்த குகன் சலீமை வரவேண்டாம் என்று தடுத்து விட்டாள் அக்னி. இருவரும் அக்னியின் குடிசைக்குள் வந்து விட்டனர். கதவை சாத்தி தாளிட்ட அக்னி, பாம்பு எதுவும் இல்ல வேதா. அப்புறம் என்ன?
நான் மூர்த்திய பார்த்தேன். மூர்த்தியையா? எங்க பார்த்த? பக்கத்து குடிசையில. நான் காலையில எந்திரிச்சு வெளியே வரும்போது அவன் குடிசைக்குள்ள போனான். அவன் உன்னை பார்த்தானா? ம், பார்த்தான். அவன் எப்படி இங்க? தெரியல. அவனை நீங்க இதுக்கு முன்னாடி பாத்திருக்கியா? இல்ல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். பெயில்ல வெளியில வந்திருப்பான். பெயில்லையா? அவன் யார் பெயில் எடுத்திருப்பாங்க? அட ஆமா, சரி இரு, நான் போய் விசாரிச்சுட்டு வரேன். வேதா அக்னி காண்பித்த குடிசைக்கு வந்து மூர்த்தியை பற்றி அங்கிருந்த பெண்மணியிடம் விசாரிக்க அவர் அப்பவே போயிட்டாரே என்ற பதில் வந்தது. எதுக்கு வந்தான்? முன்னாடியே நம்ம தலைவரோட இங்க வந்திருக்காரு. இப்பவும் தலைவர் தான் ஏதோ வேலையா அனுப்புனதா சொல்லி வந்தாரு. தலைவர்னு சொன்னா இப்ப எம்பியா இருக்க முத்துவேல் சார் தானே? ஆமா, அவருக்கு ரொம்ப நெருக்கமானவர் தான் அந்த மூர்த்தி. அதற்குள்ள அக்னியும் அங்கு வந்துவிட, டீச்சர் அம்மாவை அவருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். டீச்சர் அம்மாவை பார்த்ததும் சட்டுன்னு குடிசைக்குள்ள வந்தாரு. குடிசைக்குள்ள வந்தவரு அது அக்னி தானேன்னு கேட்டாரு. ஆமா, டீச்சர் அம்மா பேரு அக்னி தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறமா ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. பெண்மணி கூறியதை கேட்டு அப்பா தொல்லை விட்டது என்று மனதில் நிம்மதி பெருமூச்சு விட்டாள் அக்னி. ஆனால் இனிதான் தொல்லை ஆரம்பமாகிறது என்று அவள் அப்போது அறியவில்லை. ஆனால் மூர்த்தியின் இந்த செயலில் வேதாவுக்கு சந்தேகம் எழுந்தது. அக்னியை இப்படி பாதுகாப்பற்ற ஒரு இடத்தில் சந்தித்தும் அவளுக்கு எந்த தொல்லையும் கொடாமல் மூர்த்தி எப்படி செல்வான்? அப்படி என்றால் ஏதோ இருக்கிறது. சந்தேகம் எழுந்தாலும் அதை அவன் அக்னியிடம் காட்டிக்கொள்ளவில்லை. அவளை ஏன் வீணாக பயமுறுத்த வேண்டும் என்று நினைத்தவன், அதான் அவன் போயிட்டான்னு சொல்றாங்கல்ல, இனி அவன் வந்தா நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன். இப்ப போய் உன் வேலையை பாரு என்று கூறி அவளை குடிசைக்கு அனுப்பி வைத்தான். பகுதி இருபத்தி ஐந்து நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.